அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு சூப்பரான 1 கிராம் கோல்டுல ஆரம், நெக்லஸ், மேட்சிங் அழகான ஜிம்கியோட சேர்ந்த கேரளா செட்டு, அது டூ லைன் வச்ச கேரளா செட்டு 1999க்கு கொண்டு வந்திருக்கேன். ஒரு வருஷம் கலர் கேரண்டி. எப்ப திருப்பி கொடுத்தாலும் 1000 ரூபாய்க்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். எந்த செட்டுன்னு பாக்குறீங்களா? இந்த செட்டு தான். ஜம்முன்னு இருக்க உறவுகளே. ஆரம், மேட்சிங் நெக்லஸ், அழகான ஜிமிக்கி, அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். டூ லைன் வச்ச செட்டு. இந்த டூ லைன் செட்டு நாங்க 1999க்கு இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. ஆனா கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு ஆஃபர் போட்டிருக்கோம் உறவுகளே, ஆஃபர் போட்டிருக்கோம். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, உங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. ஏன்னா 1999க்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கிற 1 கிராம் கோல்டு செட்டு கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. இந்த செட்டுக்கு ஒரு வருஷம் கலர் கேரண்டி உறவுகளே. நீங்க அழகு போல ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், எத்தனை வருஷம்னாலும் இந்த செட்டை நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த செட்டு எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. நாங்களே இத பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த செட்டை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாயி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணாதீங்க. இந்த செட்டு லிமிடெட் ஸ்டாக் தான், 100 செட்டு தான் அவைலபிளா இருக்கு. இதுல இந்த செட்டை நாங்க எப்ப வீடியோ போட்டாலும் உடனே புக் ஆயிரும். ஏற்கனவே நான் சிங்கிள் லைன் வச்ச செட்டு தான் 1999க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு டூ லைன் வச்ச செட்டு ஃபர்ஸ்ட் டைமா 1999க்கு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, நம்ம வெளிநாடுகளுக்கு நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம் உறவுகளே. சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்கும் நம்மளுடைய 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட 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 வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த 1 gram gold two line set வேணும், உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உடனே புக் பண்ணிருங்க, உடனே புக் பண்ணிருங்க. மிஸ் பண்ணாதீங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.